நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, கேட்டுக்கிறேன். ஆனா என் கம்பீரத்தை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு நடிக்கக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வேல ராமமூர்த்தி. அவன் தாண்டா இளந்தாரி பையன் அப்படின்ற ஒரே ஒரு டைலாக் பேசினதுனால வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். லிட்டரலி யங் ஸ்டேஜ் மொத்தத்தையும் கவர் பண்ணிட்டாரு வேல ராமமூர்த்தி. அதுக்கப்புறமா இவரோட மார்க்கெட் சர்ருன்னு மேல போச்சு. கிராமத்து கதையம்சம் கொண்ட படங்களை தான் இவர் ரசிச்சு பார்ப்பாராம். அதனால அந்த படங்கள்ல தான் இவர் அதிகமா நடிக்கவும் செஞ்சிருக்காரு. கிராமத்து சப்ஜெக்டை ரொம்ப விரும்பி பாக்குறவங்கல்ல இவருக்குன்னு தனி ரசிகர் கூட்டமே இருக்கு. கொம்பன் படத்துல துரைப்பாண்டி அப்படின்ற கேரக்டர், என்ஜிகே படத்துல சகாயம் அப்படின்ற கேரக்டர், புலிக்குத்தி பாண்டி படத்துல சன்னேசி தேவர் அப்படின்ற ஒரு கேரக்டர், இது எல்லாமே அவ்வளவு பக்காவா நடிச்சிருப்பாரு. இது எதுலயுமே அவரோட கம்பீரத்தை விட்டு கொடுத்திருக்கவே மாட்டாரு. அதுலயும் முக்கியமா சேதுபதி படத்துல வாத்தியார் கேரக்டர்லாம் அல்டிமேட். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராஜ்கிரண். கம்பீரம்னா ராஜ்கிரண், ராஜ்கிரன்னா கம்பீரம்னு சொல்ற அளவுக்கு மனுஷன் பட்டையை பெருத்துட்டாரு. தமிழ்ல இருபத்தஞ்சு படங்களுக்கு மேல நடிச்சு சில படங்களை தயாரிச்சும் டைரக்டும் பண்ணிருக்காரு. இவர் நடிச்ச குணச்சித்திர வேடங்கள் எல்லாமே பாக்குறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும். அதுல அவருக்கே உரித்தான கம்பீரத்தை விட்டு கொடுக்காம அசத்தக்கூடிய கேரக்டரை மட்டும்தான் தேர்ந்தெடுக்கவே செய்வாரு. முக்கியமா முனி படத்துல எல்லாம் பாத்திருக்கீங்கல்ல, மனுஷன் பாக்குறதுக்கே என்னடா நூறு பேரை தனியா அடிப்பாருன்ற மாதிரி பாக்குறதுக்கு ஒரு முரட்டுத்தனமா இருப்பாரு. ஆனா பழகி பார்த்தவங்க சொன்னது மனுஷன் அவ்வளவு தங்கமானவர் அப்படின்னு. கொம்பன், ரஜினி முருகன், பவர் பாண்டி, சண்டைக்கோழி இந்த மாதிரி படங்கள் எல்லாம் ராஜ்கிரணோட ஆக்டிங் பீக்ல இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஹரிஷ் உத்தமன். தமிழ்ல மட்டும் இல்ல, தெலுங்கு, மலையாளம் இண்டஸ்ட்ரியில கூட இவர் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவர் எடுக்கக்கூடிய குணச்சித்திர வேடங்கள்லாம் பார்த்திருக்கீங்களா? மேக்சிமம் அது வில்லன் ரோலா தான் இருக்கும். அது எல்லாத்துலயுமே சும்மா மிரட்டி விட்டுருவாரு. அதுலயும் வில்லன் கேரக்டர்ல சில படங்கள்லாம் பாண்டிய நாடு, கௌரவம், மீகாமன் இதுலலாம் ரொம்ப முரட்டு ஆளா தெரிவாரு. கைதி படத்துல ஹரிஷ் உத்தமன் இருப்பார் அப்படின்னு யாருமே நம்பல. ஒரு பக்காவான கேரக்டர் இவருக்கு கிடைச்சிருக்கு. கைதி டூ வரும்போது தான் மனுஷனோட உண்மை முகம் நமக்கு தெரிய வரும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கிஷோர் குமார். தென்னிந்தியாவோட பிரபல நடிகரான இவர் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெற்றிமாறன் இயக்கிய பொல்லாதவன் படத்துல வில்லன் கேரக்டர்ல நடிச்சதின் மூலமா தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாரு. கிஷோர் குமாரை எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? அவரோட இன்டர்வியூலாம் பாருங்க, நான் ஒரு நடிகன் அப்படின்ற ஆணவம் அவர்கிட்ட இருக்கவே செய்யாது. அவ்வளவு தன்மையா பேசுவாரு. ஆரம்பத்துல ஜெயம் கொண்டேன், வெண்ணிலா கபடி குழு, விசாரணை, ஆடுகளம், வடசென்னை இந்த மாதிரி வெற்றி படங்கள்ல மட்டும்தான் இவர் இருந்திருக்காரு. கிஷோர் குமாரோட கெரியர்ல இது வரைக்கும் ஃபிளாப் படங்கள் பெருசா இருக்கவே செய்யாது. இவர் நடிச்ச எல்லா கேரக்டருமே தாறுமாறா பண்ணுவாரு. வட சென்னையிலலாம் சொல்லவே வேண்டாம், ஒரு சின்ன கரெக்ஷன் கூட சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கேரக்டரை அவ்வளவு தத்ரூபமா பண்ணிருப்பாரு. நீங்க யாராவது பேட்டைக்காளி படம் பார்த்திருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. அந்த படத்துல கிஷோர் குமாரோட கேரக்டர்லாம் அல்டிமேட். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பசுபதி. தமிழ்ல மட்டும் இல்ல, மலையாளம், தெலுங்கு, கன்னட படங்கள்லயும் ரொம்ப வித்தியாசமான கேரக்டர்லாம் இவர் நடிச்சிருக்காரு. தமிழை தாண்டி வேற மொழி படங்கள்ல பாருங்க, பசுபதியோட கேரக்டர் ரொம்ப ரொம்ப டிஃபரெண்டா இருக்கும். ஆரம்பத்துல பட்டாசு பாலு அப்படின்ற ஒரு மிரட்டலான கேரக்டர் மூலமா ஃபேமஸ் ஆகுறாரு. அதுக்கப்புறமா ரீசெண்டா சார்பட்டா பரம்பரை படத்துல ரங்கன் வாத்தியார் கேரக்டர் பண்ணாரோ, அதுல இருந்து பசுபதி அப்படின்ற பெயரை தூக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லா ரங்கன் வாத்தியார் அப்படின்னு இவரை கூப்பிட தொடங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த கதாபாத்திரம் ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ரீச் கிடைச்சிச்சுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் பசுபதி நடிச்ச எல்லா படத்தையும் எடுத்து பாருங்க, அவரோட கம்பீரத்துல கொஞ்சம் கூட குறைச்சலே இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.